Visitors attraction place இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிரிட்ஜ் பார்க்க வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் ஸ்காட்லாண்டுக்கு போவைக்கும் இதை பார்ப்பீங்க. ஆனால் வரைக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்து ஸ்காட்லாண்டில் இருந்து இதை போர்டர் கிட்ட, போர்டருக்கு முன்னுக்கு ரீச் பண்ண முன்னுக்கு இந்த இடத்த நீங்கள் பார்ப்பீங்க. இதில் எப்படின்னு சொன்னால் வார வழியில் வந்து நீங்கள் காரை வந்து இந்த சைட்டில் பார்க் பண்ணலாம். லெஃப்டில் வந்தீங்கன்னா ரைட்டில் சிக்னல் போட்டு திரும்பி அதில் காரை நீங்கள் பார்க் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க முன்னுக்கே, அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டா சரி. இந்த இடத்த சொல்கிறாங்க பிரிட்ஜஸ் அக்ராஸ் டைம்னு அந்த டைம்கள் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பேரும் வடிவாக போட்டிருக்காங்க. லீடர் ஃபுட்னு சொல்கிறாங்க இந்த இடத்த, லீடர் ஃபுட்னு சொல்லி தான் இந்த இடத்த சொல்கிறாங்க. இதில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, எங்கே போகிறது எங்கே பார்க்குறது, அதை பார்த்து கொண்டீங்கன்னா அதன்படி நீங்கள் செய்யலாம். பாருங்கள், இதை பார்க்குறதுக்கு சரியான பிரிட்ஜ், இந்த பிரிட்ஜ் பெரிய பிரிட்ஜ் ஒன்று இந்த இந்த ஹில் மாதிரி உயரமாக இருக்குது. இங்கே ஸ்டார்ட் ஆகி அப்படியே அங்கே கொண்டு அந்த ஏரியாவை கனெக்ட் பண்ணுது. உண்மையில் நிறைய மவுண்டன், ஹில்ஸ், பிரிட்ஜ் எல்லாமே ஸ்காட்லாண்டில் பார்க்குறதுக்கு விசித்திரமாகவும் பெருசாகவும் அந்த அட்ராக்ஷன் பிளேஸாக இருக்குது. அதால தான் விசிட்டர்ஸ் இங்கே ஸ்காட்லாண்ட் ஸ்காட்லாண்டுன்னு சொல்லி ஓடி வராங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு செம்ம வியூ உண்டு. எந்த அளவுக்கு ஏழுமோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு இந்த வியூ ஃபுல்லாக காட்டுறேன். பெரிய ஒரு வியூ தான், பாருங்க பெருசாக இருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இதில் ரிவரும் போகுது, பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. செம்ம வியூ பாயிண்ட். பாருங்க, நீங்களும் உங்களுக்கான சான்ஸ் கிடைக்கும்னு சொன்னால் வந்து இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க ரிவர் எவ்வளோ ஸ்பீடாக போகும்னு சொல்லி, பயங்கர ஸ்பீடாக போகுது. பெரிய இதுதான் அந்த பிரிட்ஜ். இந்த அங்கே கலர் லைட் ஸ்கை ப்ளூவில் ஸ்கை ப்ளூவில் தெரியுது. அந்த பிரிட்ஜில் தான் நாங்கள் இப்போ வந்தோம் வரைக்குள்ள. வந்துட்டு இப்படியே காரை குழந்தை இதில் போட்டுட்டு இங்கே குழந்தை காரை பார்க் பண்ணி போட்டு இப்படியே நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ பாருங்கள், இது உள்ளுக்குள்ளே போகலான்ட்டு சொல்லி பிளான் பண்ணுறேன். இந்தா எங்களா ஃபேமிலியாக தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்தா நிற்கிறாங்க, ஃபோட்டோ எடுப்படுது அங்கேருந்து. இதுக்குள்ளே பாருங்கள், ரிவர் வந்து நல்ல, இது வந்து கடல் தண்ணி இல்லை, நல்ல கிளியரான வாட்டர் தான் இது. கிளியரான வாட்டர் தான் இது. பார்க்கலாம் உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு போக முடியுமோ நான் போய் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வியூவை, எந்த அளவுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
நான் இதுக்குள்ள வந்ததுக்கு ரீசனே வந்து இந்த இதை போவைக்குள்ள நாங்கள் பார்த்தோம். பட் எங்களுக்கு அதை நிப்பாட்டி வரக்கூடிய மாதிரி இருக்கையில், ஏன்னா ஃபஸ்ட் டைமாக இருந்தால. அப்போ வரைக்குள்ள நாங்கள் அலர்ட்டாகவே வந்தோம். ஓகே இந்த இடத்த பார்ப்போம், பார்த்துட்டு போவோம்னு சொல்லி. அது ரோட்டில் வரைக்குள்ளே இன்ட்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க, விசிட்டர்ஸ் attractionplace அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருக்காங்க. அப்படியே நாங்களும் வந்துட்டோம். இதில் நல்ல வித்தியாசமாக இருக்குங்க பாருங்கள், வடிவா செஞ்சுருக்காங்க. கீழே இறங்கி போகிறதுக்கு மாதிரி வாக் பண்ணி போகலான்னு சொல்லி போட்டிருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு நடக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி நடந்து பார்ப்போம். இது எல்லா இடத்துலையும் பார்க்க இயலாது, ஒரு சில இடத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ பார்க்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் பார்த்துட்டே போயிடுவோம். அட்ராக்ஷன் பிளேஸாக இருக்கிற இடத்த நாங்கள் அந்தந்த டைமில் அதை பார்த்துட்டு போகிறது பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல வடிவாக இருக்குது. ஒரு சிலர் காரை அங்கே கொண்டு போய் பார்க் பண்ணிவிட்டு வந்து பார்க்குறாங்க. ஸோ நாங்களும் வந்திருக்கோம் பார்ப்போம்னு சொல்லி. எந்த அளவுக்கு ஸ்காட்லாண்டில் என்னென்ன பிளேஸ் உங்களுக்கு காட்ட முடியுமோ எல்லா பிளேஸையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில். லைவாக ஒரு சில இது நாங்கள் செஞ்சுருக்கிறோம் ஒன்று ரெண்டு, அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த பிளேஸ் நீங்கள் எப்போ வந்தாலும் பார்க்கலாம். ஆனால் விண்டரில் வாரதை விட சம்மர் நாட்களில் வந்தால் எந்த சஜஷன் வந்து சம்மரில் வந்தால் நிறைய இது பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். விண்டரை விட சம்மர் வந்து ஈஸி. ஸோ இதுக்குள்ளே வந்து கார் கொண்டு வர இயலாது, கார் முன்னுக்கு தான் நிப்பாட்டணும். ஸோ இதில் வந்து நடந்து போய் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பிளேஸ். ரிவர் பாருங்கள், நம்மளோட நாட்டில் மாதிரியே தட்ட தெளிவாக நல்லா தெளிஞ்ச தண்ணி நீட்டாக ஓடுது. நல்ல ஓட்டர் தான், தெளிவான ஓட்டர் தான் இருக்குது. இது சைட்டில் ஃபுல்லாக வேலிமாய் போட்டிருக்காங்க, உள்ளுக்க போயலான்னு நினைக்கிறேன். இது என்ன யூகேயான்னு சொன்னால் இல்லை நம்ப மாட்டாங்க. இவ்வளோ மரங்கள், வெயில் குறைவாக இருக்க நாடாக இருந்தால் கூட நல்லா ஹெல்த்தியாக பெரிய பெரிய ட்ரீஸ் வடிவாக வளர்ந்துருக்குது, வடிவாக வளர்ந்துருக்குது. செம்ம அட்ராக்ஷனான பிளேஸ். கொஞ்சம் ஹாட்டாக இருக்குன்னு சொன்னால் இடத்துக்கு வந்தால் நேச்சுரலாகவே கூலாக இருக்கும்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது பாருங்கள். ஓ, குதிரையும் ரெண்டு நிற்கிது போகிறதுக்கு. ஆ ஓ ஓ சைட்டில் பார்த்து நடங்க.
இந்த குதிரை.
ஆ குதிரை அங்கே இதுதான் இதில் சைட்டில் போகலாம் போகிறதுக்கு. இந்தா ஆ இது போகிறக்கான பிளேஸ் தான் இது. இல்லடி அட்ராக்ஸ், இது சும்மா நடக்கலாம், இதில் ஒன்றும் இல்லை. இல்லடி இல்லடி, இந்தா அங்கால பக்கம் போகக்கூடாது. பாருங்க, இது வந்து ம் தண்ணிக்கு பக்கத்துலேயே வந்தாச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பெரிய ரிவர் வந்து நம்மளோட நாடுகளில் இருக்கும். நான் இங்கேயும் இருக்குது பாருங்கள். செம்மையாக இல்லை அதை சத்தம், அதை பார்க்குறதுக்கு. இது நல்ல தண்ணி தான், இது கடல் தண்ணி இல்லை, ரிவர் வாட்டர் தான் இது.
இங்க ஃபிஷிங் கூட இருக்கு தெரியுமா?
மேபி சான்சஸ் இருக்குது.
அங்க எழுதிருக்காங்க ஃபிஷிங் இருக்கு. ஆனா இந்த இடம் இல்ல.
செம்மையாக இல்லை? ஓகே, இதை நான் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டுறேன். அதுக்கு கொஞ்சம் நடக்க போகிறோம். அங்கே ஏதாவது வியூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொன்னால் நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் உங்களோட நான் தொடர்பு கொள்கிறேன். Thank you.